போற்றி போற்றி ஓர் ஆயிரம் போற்றி, நின் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றி கான். சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போலொளி தோற்றி நின்றனை பாரத நாட்டிலே துன்பம் நீக்கிடும் சுதந்திர பேரிகை சாற்றி வந்தனை மாதரசே எங்கள் சாதி செய்த தவப்பயன் வாழினி என்ற மகாகவி பாரதியின் புதுமை பெண்களை பற்றிய பாடலோடு புதுமை பெண்களின் பிரதிநிதியாக இங்கே அமர்ந்துள்ள நடுவர் அவர்களே, எம் அணியினரே, தோற்றுவிடுவோம் என்று தெரிந்தும் கூட சும்மா சுகமாய் பேச வந்துள்ள எதிரணியினரே, Eshitha Media மற்றும் தில்லி கலை இலக்கிய பேரவையின் தமிழ் அன்பர்களே, உலகெங்கும் உள்ள உன்னத பெண்மணிகள் அனைவருக்கும் உற்சாகமான மகளிர் தின வாழ்த்துகளும் வணக்கங்கள். பெண்ணின்றி அமையாது உலகு. ஆம், பெண்ணினம் சாதமும் படைக்கும், சாதனையும் படைக்கும், வெற்றி சிகரத்தை எட்டும். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் செழிக்குமாம் என்று உரைத்தானே எட்டயபுர கொட்டும் முரசு மகாகவி பாரதி. நடுவர் அவர்களே, சாதாரண வெள்ளைக்கல் வைரக்கல் இரண்டில் மதிப்பு மிக்கது எது? நிச்சயமாக வைரக்கல் தானே. நீண்ட நாட்களாக கரிதான் உரமேறி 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 அழுத்தப்பட்டு வைரக்கல்லாய் மாறி ஜொலிக்கின்றது. அந்த பாதை வளர்ச்சிக்கான வித்து, வெற்றிக்கான அடிப்படை. அதுதான் சாதனை பெண்களின் பாதையும் கூட. அவர்களுடைய பாதை வெற்றிக்கான வித்து, வளர்ச்சிக்கான அடிப்படை. இதுதான் எங்கள் அணி சொல்ல வருவது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளை உங்களில் பலரும் கண்டு களித்திருப்பீர்கள். அதில் ஃபென்சிங் என்ற கத்தி சண்டையில் எகிப்தை சேர்ந்த நாடா என்ற ஒரு பெண்மணி பங்கு கொண்டார். ஆஹ் இதில் என்ன சாதனை இருக்கிறது என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. ஆனால் அவர் ஏழு மாத கர்ப்பிணி. தொலைக்காட்சியில் நானே இதை பார்த்தேன். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது பெண்மையின் உன்னதமான தாய்மைதான். அத்துடன் சேர்த்து தன்னுடைய பேஷன் எனப்படும் அந்த ஆர்வத்தை வளர்த்து லட்சியத்தை எட்ட வேண்டும் என்ற ஒரே நினைவோடு அந்த பாதையில் பயணிக்கும் பொழுது அது நிச்சயம் சுமையல்ல, அது சுகமாகத்தான் தெரியும். அந்த பாதை அவரை பக்குவப்படுத்தியது, பதம்படுத்தவில்லை. பாவையரின் பயணங்கள் என்றுமே முடிவதில்லைதான். பாதை வகுத்த பின் பயந்தென்ன லாபம், அதில் பயணம் நடத்திவிடு மறைந்திடும் பாவம் என்ற கண்ணதாசனின் அழகான வரிகளும் இங்கே நினைவில் கொள்ளத்தக்கது.
பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் என்றெல்லாம் சாதனைகளை புரிந்தவர் டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள். அவர் பெண்களுக்கான சம உரிமைக்காகவும் அவர்களுக்கு இழைக்கப்படும் கடுமையான சமூக அநீதிகளுக்கு எதிராகவும் போராடிய புரட்சி பெண், புதுமை பெண். ஆண்களை படிக்கும் கல்லூரியில் படித்த முதல் பெண், பாரதி கண்ட புதுமை பெண் என்றே சொல்லலாம். புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் சேர அவர் விண்ணப்பிக்கின்றார். பலரும் அவரை எதிர்க்கின்றார்கள், சேர்க்க கூடாது என்கின்றார்கள். ஆனால் புதுக்கோட்டை மன்னர் சில நிபந்தனைகளுடன் அவரை சேர்த்துக் கொள்கிறார். என்ன தெரியுமா? வகுப்பில் இவருக்கும் ஆண் மாணவர்களுக்கும் இடையே திரை இருந்தது. இந்த காலத்தில் நம்ப முடிகின்றதா பாருங்கள். இவர் வெளியே சென்றவுடன் தான் மற்ற மாணவர்கள் அதன் பிறகுதான் வெளியேற வேண்டும். இந்த ஒரு நிலையில் இந்த தடங்கல்கள், போராட்டங்கள் அவருடைய மனதை பாதிக்கவே இல்லை. படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும். இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தமிழரா கேடின்றால் எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்று நாலடியார் புகழ்ந்துரைத்த அந்த கல்வியை கற்க வேண்டும் என்ற நினைவுதான் அவருடைய மனதில் இருந்து கொண்டே இருந்தது. டாக்டர் முத்துலட்சுமி வலியில் வலிமை பெற்ற வல்லவி. அவருடைய தடைக்கற்கள் எல்லாம் தடைக்கற்களே அல்ல, அவை அனைத்தும் படிக்கற்களாக மாறி அதன் பின் எடைக்கற்களாக புகழ் பெற்றன. சாதனை பெண்களுக்கு எல்லாமே மைல் கற்கள் தான். நிச்சயம் அவை சுமையே அல்ல. நடுவர் அவர்களே, எங்களுடைய அணியின் பேச்சு அழகான உண்மை. ஆனால் எதிரணி வருவார்கள் பாருங்கள், அவர்களுடைய பேச்சு அலங்கார பொம்மை என்றுதான் சொல்ல வேண்டும். சாதனை செய்த பெரும் நடிகைகள் எல்லாம் விருது பெறுகின்றார்களே, அப்பொழுது என்ன அழுது கொண்டே புலம்பிக் கொண்டே வா விருதை பெறுகின்றார்கள்? ஊர்வசி விருது, கலைமாமணி விருது இவையெல்லாம் பெறும்பொழுது அவர்கள் புன்னகைத்துக் கொண்டுதானே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய சிறிய சிறிய போராட்டங்கள் எல்லாம் அனுபவங்களாகி விடுகின்றன. அவர்கள் வெற்றி கனியை சுவைக்கும் பொழுது அந்த அனுபவம் ஆசானாகின்றது. அனுபவம் ஆசானாகும் பொழுது அது நிச்சயம் சுமையல்ல, சுகம்தான் என்பதை உறுதியாக சொல்லலாம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்பது உண்மைதானே. எதிரணியினரை இந்த மாதிரி நல்ல நல்ல திருக்குறள்லாம் படிங்க, அப்பாவது நல்ல கருத்துக்களை சொல்றீங்களான்னு பார்க்கலாம்.
ஒரு பெண்மணி அமெரிக்காவில் பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் அமெரிக்கர்களுக்கும் ஆப்பிரிக்கர்களுக்கும் தனித்தனியான இருக்கை. அன்று அமெரிக்கர்களுடைய இருக்கைகள் எல்லாம் நிரம்பிவிட்டன. அடுத்த நிறுத்தத்தில் ஒரு வெள்ளைக்கார பெண்மணி வருகின்றார். பஸ் டிரைவர் உடனே நம்முடைய சாதனை பெண்ணிடம் வந்து எழுந்து இடம் கொடுக்குமாறு கேட்கின்றார். நம்முடைய சாதனை பெண்ணோ, என்னுடைய உரிமையை எப்பொழுதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று உரிமை குரல் எழுப்பினார். அதுதான் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் போராட்ட குரலாய் ஆனது. இன்று அமெரிக்காவில் ஆப்பிரிக்கர்கள் சமமான உரிமை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு வித்திட்டவர் ரோசா பார்க் என்ற தங்க மங்கை. அவர் தன்னுடைய வாழ்க்கை சுயசரிதையில் நான் இன்னும் செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கின்றது என்றுதான் குறிப்பிடுகிறாரே தவிர அந்த போராட்டங்கள் கஷ்டங்களை கொடுத்தன என்று குறிப்பிடவே இல்லை. ஏனென்றால் அவருடைய பார்வையில் உன்னத உரிமை குரல் அது. ஆனால் எதிரணியின் பார்வையிலோ அது அழுகுரலாக தெரியுமோ என்னவோ தெரியவில்லை. வரலாற்று பக்கங்களில் இடம் பெற்றவர்கள் மட்டுமே சாதனை பெண்கள் என்று சொல்வது குறுகிய பார்வை. நாள்தோறும் குடும்ப நலனுக்காகவும் குழந்தைகள் நலனுக்காகவும் வீட்டையும் தொழிலையும் பேணும் செம்மை மாதர் அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே சாதனை படைக்கத்தக்கவைதான். அவர்களும் சாதனை பெண்கள் தான். ஏனென்றால் அவர்கள் துணிவை கை கொள்வதால் அது துயரமே அல்ல. பாவையருடைய பயணங்கள் முடிவதே இல்லையாயினும் அவர்கள் செய்யும் சாதனைகள் லட்சியத்தை நோக்கி செல்வதால் அவை சுகமே என்று சொல்லி நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். Vidhya Lakshmi, California, America. மிக சிறப்பாக.